1000 கோடி ரூபாய் மோசடி குற்றச்சாட்டுல நடிகர் பவர் ஸ்டார் மறுபடியும் கைது செய்யப்பட்டு இருக்காரு. ஜாமீனில் வெளியே வந்து டகால்டி காட்டியவர் மீது திடீரென நடவடிக்கை பாய்ந்தது ஏன்?
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும். இந்த பவரை பார்க்காமலே பிடிக்குண்டா என்று கிரிஞ்சாக காமெடி செய்த பவர் ஸ்டார் ஸ்ரீனிவாசனுக்கென தமிழகத்தில் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருந்தது என்பதை காலம் ஒருபோதும் மறவாது. அக்குபஞ்சர் டாக்டராக இருந்து அதன் பிறகு ஆக்டராக மாறிய பவர் ஸ்டார் படைத்த முதல் கலை காவியம் லத்திகா. 2011ஆம் ஆண்டு திரையரங்குகளில் வெளியான முதல் ஷோவிலேயே கவுண்டரில் ஈ ஓட்டிய இந்த திரை காவியத்தை கிட்டத்தட்ட 9 கோடி ரூபாய் செலவு செய்து படம் பார்க்க வருபவர்களுக்கு குவார்ட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து ஒரு வருடம் ஓட்டி சாதனை படைத்தார் பவர் ஸ்டார் சீனிவாசன். திகாவை தொடர்ந்து பவர் ஸ்டார் சீனிவாசன் கதாநாயகனாக நடித்த ஆனந்த தொல்லை படம் படுத்திய பாடு கொஞ்ச நஞ்சமில்லை. அந்த காலகட்டத்தில் பவர் ஸ்டாருக்கு ரசிகர்கள் சால்வை அணிவித்தால் 1000 ரூபாய், ரோஜா மாலை போட்டால் 2000 ரூபாய், உடன் நின்று போட்டோ எடுத்துக் கொள்பவர்களுக்கு தலா 500 ரூபாய் என பேமெண்ட்டுகளை வாரி வழங்கிய பவர் ஸ்டாரை திரையுலகம் திடீர் தாராள பிரபுவாகவே பார்த்தது. டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் வளர்ச்சியடையாத காலகட்டத்திலேயே பவர் ஸ்டார் செய்த PR stunts அவருக்கு நடிகர் சந்தானத்தின் கண்ணா லட்டு தின்ன ஆசையா திரைப்படம் முதல் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் ஐ திரைப்படம் வரை பல திரைப்படங்களில் நடிப்பதற்கான வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தது. அவரை பொறுத்தவரை அவருடைய கரியரின் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில்தான் அவர் மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். கடந்த 2013ஆம் ஆண்டு டெல்லியைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவருக்கு 1000 கோடி ரூபாய் கடன் பெற்றுக் கொடுப்பதாக நம்ப வைத்த பவர் ஸ்டார் சீனிவாசன் அவரிடமிருந்து முன்பணமாக 5 கோடியை பெற்றுள்ளார். ஆனால் பேசியபடி பவர் ஸ்டார் 1000 கோடியை பெற்றுத் தராததால் ஏமாற்றமடைந்த தொழிலதிபர் ஆதாரங்களோடு டெல்லி பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் அளித்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட டெல்லி போலீசார் அப்போதே நடிகர் பவர் ஸ்டாரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆனால் தன்னுடைய பவரை பயன்படுத்தி இந்த மோசடி வழக்கிலிருந்து சில காலங்களிலேயே பிணையில் வெளியே வந்த பவர் ஸ்டார் சிறை அனுபவம் குறித்து தொடர்ந்து கலகலப்பாக பேசி வந்தார். இந்த சூழலில்தான் இந்த வழக்கின் விசாரணைக்கு 2018ஆம் ஆண்டில் இருந்து பவர் ஸ்டார் சீனிவாசன் நேரில் ஆஜராகாமல் தொடர்ந்து டகால்டி காட்டியதாக தெரிகிறது. அதன் காரணமாக அவரை சுற்றி வளைத்த டெல்லி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் பவர் ஸ்டார் சீனிவாசனை மீண்டும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் CID Shakuntala வெள்ளிதோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.